அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் முழு மனதோடு செயல்பட வேணும். போராட்டங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகள் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக துணையிடத்தில் அந்யோன்யம் குறைந்து காணப்படக்கூடியதாகவும் இருக்குது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பலவீனமாகவும் சோர்வாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. அவர்களின் மூலம் சில இடையூறுகள் ஏற்படலாம். உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி அமையாது. செலவுகள் அதிகமாக இருக்கு. சேமிப்பை பராமரிக்க இயலாது. தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முறையான உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் விட்டு கொடுத்து செல்லும் போக்கு காணப்படலாம். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு விருந்தில் கலந்து கொள்வீங்க. இது உறவில் அன்பு நிறைந்து காணப்படும். அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் இன்றைய உறவுல உங்களுக்கு பிணைப்பு அதிகரிக்கும். வரவு பணவரவு இன்று உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். எனவே நேர்மறையான முறையில் அவற்றை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும்.
உங்களுடைய பணிகள் அதிகரித்து காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. முக்கியமான பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும் போது கவனம் தேவை. இதனால் உறவின் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். உங்களுடைய நிதி நிலைமையில கவனமாக கையாள வேண்டும். திடீர் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு என்றாலுமே கால் வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைந்திருக்கும். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியிடத்தில் அமைதியான ஒரு அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை உங்களின் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவது எளிதாக உணர்வீங்க. எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சுமாராக காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கு. சளி அல்லது இருமல் பாதிப்புகள் காணப்படும். நேர்மறை எண்ணத்தை பராமரிக்க முயற்சி செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் இன்று வரும் செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் வெற்றி பெற மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறைப்படி ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க விஷயங்களை சகஜமாக நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பணத்தை முறையாக செலவு செய்யும் நிலை காணப்படாது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளுங்கள். அதிக நீரை பருகுங்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, தன்னம்பிக்கையுடன் அமைதியான மனநிலையில நீங்க இருப்பீங்க. உங்களின் முக்கியமான செயல்களை செய்து உங்களின் திருப்தி உணர்வை அடைவீங்க. பணியிடத்தில் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வை மேம்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக காணப்படலாம். சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. பிறருடன் பழகி அவர்களை நண்பர்களாக ஆக்கி கொள்ளலாம். நல்ல பலன்கள் காண கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். சிறிது பணிகளை முடிக்கவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணிகள் நிலுவையில் இருக்கு. உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் உறவின் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமான உறவுல இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்று அதிக செலவுகள் காணப்படலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில கடன் வாங்க வா வாய்ப்பு இருக்குது. உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மூலம் அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை சந்திப்பீங்க. என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் இந்த உணர்வுகளை நீங்கள் சாதகமாக்கி கொள்ளலாம். அதிகரிக்கும் பணிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். இதனால் தேவையற்ற தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையுடன் உங்களுடைய பணிகளை முடிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கு உங்களுடைய எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அமைதியாக இருப்பதும் அறிவுபூர்வமாக நடந்து கொள்வதும் நல்லது. நிதி நிலைமை கட்டுப்பாடு காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உறவை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுப காரியங்களில் பங்கு கொள்வீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் நீங்கள் உங்கள் நாள் சிறப்பானதாக இருக்குது. நண்பர்களின் பட்டியல் விரிவடையலாம். பணிகளில் நல்ல பெயர் எடுப்பீங்க. சக பணியாளர்களுடன் ஆதரவாக நீங்கள் இருக்கலாம். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவின் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லுறவை மேம்படுத்த உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து நீங்கள் பேச வேண்டும். பணவரவு அதிகரித்து காணக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் பங்கு வர்த்தகம் மூலம் லாபம் மற்றும் சாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவும் நல்லது. உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு விரைந்து முடிவெடுக்க வேண்டும். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பதற்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். பணியில் உங்களுடைய முயற்சிக்கான நல்ல மதிப்பை பெறுவீங்க. முக்கியமான பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இது இருவருக்கும் இடையே திருப்தியை அளிக்கக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறப்பான ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.